الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فسبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله، عليه توكلت وإليه أنيب. قال الله سبحانه وتعالى في كلامه القديم وفرقانه الحميد: أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا رحمة للعالمين. آمنا بالله. وقال نبي الله سيد البشر خاتم الأنبياء والمرسلين محمد رسول الله صلى الله عليه وسلم: الدين يسر، إلى آخر الحديث. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. اللهم صل على محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وبارك وسلم. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகுக. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், அவர்களின் வழி நடந்த தாபியின்கள், தப தாபியின்கள், வலிமார்கள், நாதாக்கள், நல்லோர்கள், இந்த புனிதமானதோர் நாளில் அருமையானதோர் தொழுகைக்காக இங்கே ஒன்று கூடியிருக்கும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக நிலவட்டுமாகுக. ஆமீன். சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் புனிதமான இந்த ரபியுல் அவ்வலுடைய மாதத்தில் நமது உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த இந்த முதல் வசந்த மாதத்தில் முதலாம் ஜும்ஆவில் அல்லாஹ் நம்மை இங்கே ஒன்று கூட்டியிருக்கிறான். இஸ்லாமிய பெரியோர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி முஸ்லிம் சமூகம் நிறைவாக முழுமையாக தெரிந்திருந்தாலும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் பெருமானார் நினைவூட்டப்பட வேண்டும், அவர்களின் புகழ் அது சொல்லப்பட வேண்டும், அவர்களின் வாழ்க்கை வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்பது முஸ்லிம் சமூகத்தினுடைய பிரதான கடமை. உலகில் தோன்றிய பல்வேறு தலைவர்கள் அவர்கள் வாழ்ந்தபோது அவர்கள் சார்ந்த கூட்டத்திற்கு ஒரு வேளை முன்மாதிரியாக வாழ்ந்திருக்கலாம், ரோல் மாடலாக திகழ்ந்திருக்கலாம். ஆனால் அந்த தலைவர்களின் மரணத்திற்கு பின்பு அந்த தலைவர்களின் மரணத்திற்கு பின்பு அவர்களின் கொள்கைகள் காணாமல் போனது. அவர்களை பின்பற்றியவர்கள் அதிலிருந்து விடுதலை பெற்றார்கள், அதை விட்டு விட்டார்கள். எவ்வளவு பெரிய நல்ல தலைவர்களாக இருக்கட்டும், கொள்கையால் மக்களை ஈர்த்த தலைவர்களாகட்டும், பேச்சாற்றலால் மக்களை ஈர்த்த தலைவர்களாகட்டும், எளிமையால் மக்களை கவர்ந்த தலைவர்களாகட்டும், எல்லோரும் வாழுகிற போது தாங்கள் சார்ந்த கூட்டத்திற்கு முன்மாதிரியாக வாழ்ந்தார்கள். அவர்களைப் போல் பலரும் பேச்சை அமைத்துக் கொண்டார்கள். அவர்களைப் போல பலரும் நல்ல ஒரு கொள்கையில் திளைத்திருந்தார்கள். ஆனால் மறைந்த பின்பு, அந்த தலைவர்கள் இறந்த பின்பு அவர்களை பின்பற்றுபவர்கள் காணாமல் போனார்கள். அந்த வகையில் அவருடைய தலைவர் இல்லை என்றுதான் பொருள். யாரெல்லாம் தமிழகத்திலே எடுத்துக்கொள்வோமே, எளிமையை அறிமுகப்படுத்திய காமராஜராகட்டும், நல்ல பேச்சாற்றலால் மக்களை கவர்ந்த கலைஞராகட்டும், ஈகை குணத்தால் மக்களை கவர்ந்த எம்ஜிஆர் ஆகட்டும், அல்லது நல்ல ஒரு போல்டுனஸ், உறுதியான மனப்பான்மை, அதால் மக்களை கவர்ந்த ஜெயலலிதாவாகட்டும், எத்தனை தலைவர்கள் நமது நாட்டில் வாழ்ந்தார்களோ அவர்களெல்லாம் வாழுகிற போது அவர்கள் சார்ந்த கூட்டத்திற்கு சிறந்த ரோல் மாடல் இல்லை என்று சொல்லவில்லை. கலைஞருடைய காலத்தில் கலைஞரை போல பலரும் தன்னுடைய பேச்சாற்றலை, தன்னுடைய நாகரிகங்களை வளர்த்துக் கொண்டார்கள். ஆனால் இன்று அவர்களை போல அதே குணங்களை கொண்ட மக்கள் அந்த கட்சியிலேயே இல்லை. யார் தங்களை அந்த வழி இந்த வழி என்று சொல்லிக் கொள்கிறார்களோ அவர்கள் அந்த வழியில் உண்மையிலுமே இல்லை. ஆனால் நமது உயிருக்கு உயிரான உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்வதற்கு முன்னால், பிறப்பதற்கு முன்னாலும் முன் வேதங்களின் வழியாக அவர்கள் போற்றப்பட்டார்கள், அறிமுகப்படுத்தப்பட்டார்கள்.
பிறந்து தன்னை நபியாக அறிமுகப்படுத்திய பின் அவர்களை பின்பற்றக்கூடிய நபர்கள் நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டே போனார்கள். உயிரினும் மேலாக அவர்களை நேசித்தார்கள். அவர்களின் கண் அசைவிற்கு கட்டுப்பட்டார்கள். உண்மையா இல்லையா? ஒவ்வொன்றுக்கும் நான் சம்பவங்களை சொல்லிக் கொண்டிருந்தால் ஜும்ஆவுடைய மேடை போதாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அவர்களின் தோழர்கள் கொண்டிருந்த மிக உயர்ந்த நேசம், பிரியம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வார்த்தைக்கு அவர்களின் தோழர்கள் கட்டுப்பட்ட மிக உயர்ந்த அந்த ஒரு அடிபணிதல், இதற்கெல்லாம் ஏராளமான சான்றுகள் உண்டு. ஒரு உதாரணத்திற்கு ஒன்றை சொல்வோமே, காபத்துல்லாஹுவை தவாஃப் செய்வது என்பது, காபத்துல்லாஹுவை காண்பது என்பது அரபு மக்களின் அலாதியான ஒரு தன்மை. அவர்களுக்கு பிடித்த ஒன்று கௌரவ பிரச்சனை. காபத்துல்லாஹுவை சுற்றியே வருவார்கள், காபத்துல்லாஹுடைய பணிவிடையில் தங்களை அர்ப்பணிப்பார்கள். தவாஃப் செய்வதென்றால் அவ்வளவு பிரியம். இந்த சிந்தனையில் அப்படியே கொஞ்சம் தள்ளி வந்தால் ஹிஜ்ரி ஆறாம் ஆண்டிலே ஹுதைபியா உடன்படிக்கை நடந்த அந்த தருணத்திலே உம்ராவுக்காக வந்திருந்தவர்கள் உம்ராவிற்காக வந்திருந்தவர்கள் பெருமானாரும் அருமை சஹாபாக்களும். ஆனால் மக்கத்து காபிர்கள் தவறாக விளங்கிக் கொண்டு போருக்கு வந்திருக்கிறார்களோ என்று எண்ணி அவர்கள் அங்கிருந்து படை திரட்ட முற்படுகிறார்கள். அந்த சமயத்தில் காத்தமுன் நபியின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் தோழர்களிலே உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவை தேர்ந்தெடுத்து மக்காவிற்கு அனுப்புகிறார்கள். நீங்கள் சென்று சொல்லுங்கள், நாங்கள் போருக்கு வரவில்லை, எங்களிடத்தில் ஆயுதங்கள் எல்லாம் இல்லை, நாங்கள் உம்ராவிற்கு காபாவை தவாப் செய்வதற்கு வருகிறோம் என்று சொல்லுங்கள். மக்காவிற்குள் நுழைகிறார் உஸ்மான் இப்னு அஃபான். அங்கே அவரின் பால்ய தோழர், அவருடைய பழைய காலத்து சிநேகிதர் அவருக்கு அடைக்கலம் தருகிறார். அந்த மனிதர் மக்கத்து காபிர்களால் போற்றப்பட்டவர். எனவே அவரது அடைக்கலத்தையும் மக்கள் மதித்தார்கள். உஸ்மான் இப்னு அஃபான் தைரியமாக மக்காவிலே உலா வந்தார். அப்பொழுது மக்கத்து காபிர்களிலே தலைவர்களில் ஒருவர் சொல்கிறார், உஸ்மானே, உங்களில் யாருக்கும் மக்காவிலே நுழைவதற்கு நாங்கள் அனுமதி தரமாட்டோம். உங்களுடைய நபியும் அவருடன் அவருடன் வந்த தோழர்களும் அப்படியே திரும்பி செல்ல வேண்டும். வேண்டுமானால் நீங்கள் வந்ததற்கு ஒரு தவாஃபை செய்து விட்டு போங்கள். உங்களுக்கு ரொம்ப ஆசையாக ஆர்வமாக இருந்தால் மக்காவிற்குள் வந்துவிட்டீர்கள், காபாவிற்கு அருகில் தங்கியிருக்கிறீர்கள், நீங்கள் வேண்டுமானால் காபாவை தவாப் செய்துவிட்டு செல்லுங்கள் என்பதாக மக்கத்து காபிர்கள் ஒரு சான்ஸை தருகிறார்கள். நான் ஆரம்பத்தில் சொன்னதை அப்படி இந்த இடத்துல கொண்டு வாங்க. காபாவை தவாப் செய்வது என்பது, காபாவின் அருகிலே கிடப்பது என்பது அரபு மக்களுக்கு ரொம்ப ரொம்ப பிரியமான ஒன்று. அதை கௌரவமாக கருதினார்கள். இந்த இடத்தில் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னார்கள், என்னுடைய ஹபீபு இல்லாமல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், என் உயிரினும் மேலான நபிகள் நாயகம் இல்லாமல் நான் தவாப் செய்ய மாட்டேன், எனக்கு அதிலே கொஞ்சமும் பிரியம் இல்லை என்று சொல்லி தவாப் செய்யாமலேயே அங்கிருந்து வந்தார்கள். இது நபிகள் நாயகத்தின் மீது நபித்தோழர்கள் வைத்திருந்த பிரியம். காபாவுடைய தவாப் என்பது மிக பிரதானமான உன்னதமான அமல். வந்த மட்டுக்கும் ஒரு ஏழு சுத்திட்டு போனா ஒன்னும் பிரச்சனை இல்லை, அங்கே நபியும் கோபப்பட போவதில்லை. ஆனாலும் நபியின் மீது அவர்கள் கொண்டிருந்த பாசம் அவர்களை அப்படி சொல்ல வைத்தது. நான் சொல்ல வருவது, உலக தலைவர்களிலேயே பெருமானாரின் தோழர்கள் பெருமானாரின் மீது வைத்திருந்த பாசத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு. கண்மணி நாயகத்தின் கண் அசைவுக்கு கட்டுப்பட்டார்கள் அருமை தோழர்கள். அதற்கு ஒரு சிறியதொரு எடுத்துக்காட்டு. மஸ்ஜித் நபவியிலே பல வாசல்கள் இருக்கிறது. அதிலே பெண்கள் தொழ வருவதற்கென ஒரு வாசலை தனிமைப்படுத்தப்பட்டது. அப்பொழுது சொன்னார்கள் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எனது அருமை தோழர்களே, நீங்கள் இந்த வாசலை மட்டும் பயன்படுத்தாமல் இருந்தால் நன்றாக இருக்கும். இந்த வாசல் பெண்களுக்காக ஒதுக்கப்பட்டு விட்டது, அதில் தாங்கள் யாரும் வராமல் இருந்தால் நன்மை என்று சொன்னார்கள். சஹாபாக்கள் அதற்கு கட்டுப்பட்டார்கள். அந்த வாசல் வழியாக வரவில்லை. ஒருபடி கூடுதலாக ஒரு நபித்தோழர் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன் ஹயாத் வரை அந்த வாசலை பயன்படுத்தியதே இல்லை. பெருமானாருடைய மறைவுக்கு பின்பு பல காலம் வாழ்ந்தவர்கள் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். தான் வாழ்ந்த காலம் வரை அந்த வாசல் ஃப்ரீயாக யாரும் இல்லாத ஒரு நிலையில் இருந்தாலும் கூட அதை அவர்கள் பயன்படுத்தியதில்லை. இன்னைக்கு நம்ம ஆட்கள் பல பேர் பார்த்திருப்போம், இந்த கட்டண கழிப்பிடங்கள்ல ஆண்களுக்கு தனியாக ஒரு போர்டு, பெண்களுக்கு தனியாக ஒரு போர்டு போடப்பட்டிருக்கும். ஏன் தெரியுமா? அந்த போர்டு போடாவிட்டா இந்த பக்கம் ஆள் மாற்றி இடம் மாற்றி போயிடுவார். ஆனால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த வாசலை பயன்படுத்த வேண்டாம் என்று சொன்னதை அப்படியே பின்பற்றினார்கள் நபித்தோழர்கள். இப்ப இந்த பின்பற்றக்கூடிய நபர்கள் ஒரு உயர்ந்த கட்டமைப்பை சமூகத்தை உருவாக்கிய உத்தம நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் வாழ்க்கையில் தான் கொண்ட கொள்கையில் வெற்றி பெற்றார்கள். இருபத்தி மூணு ஆண்டு காலம்தான் வாழ்ந்தார்கள் சமூகத்திலே. ஒரு கால் நூற்றாண்டு கூட பரிபூர்ணமாக இல்லை. ஆனால் இதுவரை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் வள்ளல் நபிகள். கியாமத் வரை வாழ்வார்கள். கியாமத் வரை பெருமானாருடைய அந்த நடைமுறைகள் வெளிப்படுத்தப்பட்டுக் கொண்டே இருக்கும். ஒருவர் தொழுகிறார் என்று சொன்னால் தொப்பி அணிந்து தொழுகிறார், ருக்கு சுஜூதை சரியாக நிறைவேற்றுகிறார், அங்கே நாயகத்தின் தொழுகை முறை வெளிப்படுகிறது. ஒருவர் தர்மம் கொடுக்கிறார், தர்மத்தை கொடுப்பதை பகிரங்கப்படுத்தாமல் ரகசியமாக தருகிறார், அங்கே பெருமானாரின் சொல் வெளியாகிறது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒருவர் நோன்பு நோக்கிறார், அந்த நோன்பினுடைய முறைகளை பேணி நோக்கிறார். சஹரை நேரம் முடிவதற்கு கொஞ்சம் முன்பு வைக்கிறார். இஃப்தாரை நேரம் வந்ததும் உடனடியாக திறக்கிறார். அவர் பெருமானாரின் வழியே மிகச் சரியாக பின்பற்றி வருகிறார். இன்று வரை அப்படி நடக்கிற சமுதாயம் ஒருபாடு எண்ணிக்கையில் இருக்கிறார்கள். மிகச் சரியாக சஹரை வைப்பது, மிகச் சரியாக இஃப்தாரை திறப்பது, நோன்பை திறப்பது. இஸ்லாமிய பெரியவர்களே, இப்படி ஒரு உயர்ந்த வெற்றியை பெருமானார் எப்படி அடைந்தார்கள்? ஏன் பல்வேறு தலைவர்களுக்கு கிடைக்காத வெற்றி அல்லாஹ் பெருமானாருக்கு தந்தான் என்றால், நாம் அலசி ஆராய்ந்து பார்த்ததிலே ஒரு உண்மை தென்பட்டது. கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் சார்ந்த சமூகத்தின் மீது நேசம் கொண்டிருந்தார்கள், பாசம் கொண்டிருந்தார்கள். அவர்களுக்காக வேண்டி சட்ட திட்டங்களை மிக இலகுவாக ஆக்கி தந்தார்கள். பெருமானாருடைய உடல் சக்தி நமக்கெல்லாம் நன்கு தெரியும். மக்களுக்கே தெரியாமல் ராத்திரி முழுவதும் நின்று வணங்குவார்கள், கால் வீங்குகிற அளவு. ஆனால் மக்கள் மத்தியில் சுன்னத்துகளை சமயத்தில் பள்ளியில் தொழுவார்கள், சில சமயத்தில் வீட்டிற்கு சென்று தொழுது விடுவார்கள். எதற்காக? உம்மத்து அதை இலகுவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். சுன்னத்து தொழ முடிந்தால் பள்ளியில் தொழுதுவிட்டு செல்ல வேண்டும், மிக அவசரமான வேலைகள் இருந்தால் செல்லலாம் என்பதை உம்மத்திற்கு அவர்கள் ஞாபகப்படுத்துகிறார்கள். மிஸ்வாக் ஒரு அற்புதமான அமல். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அஸ்ஸிவாக்கு மரலாத்துன் லிர்ரப்பி மத்ஹரத்துன் லில் ஃபமி. அது ரப்பின் திருப்தியை, பொருத்தத்தை பெற்றுத் தருகிறது. அது வாயை எப்பொழுதும் பரிசுத்தமாக வைக்க உதவுகிறது. மிஸ்வாக் என்பது, மிஸ்வாக்கினுடைய பயன்பாடுகள் இன்னும் நிறைய உண்டு. பெருமக்கள் இப்படியும் சொல்லித் தருவார்கள், மிஸ்வாக்கை கடைபிடித்து வருபவருக்கு கலிமா சொல்வது இலகுவாக இருக்கும். மரண தருவாய் அவருடைய நாவிலே கலிமா ஆட்டோமேட்டிக்காக வந்துவிடும் மிஸ்வாக்கு செய்த பரக்கத்தால். ஆனால் அந்த மிஸ்வாக்கை கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒவ்வொரு ஒலுவின் போதும் அதை கடமையாக்கவில்லை. முகத்தை கழுவுவதை கடமையாக்கினார்கள். இரு கைகளையும் முழங்கை உட்பட கழுவுவதை அவசியமாக்கினார்கள். தலையில் நான்கில் ஒரு பகுதி மசகு செய்வதை கட்டாயம் என்று சொன்னார்கள். கரண்டை உட்பட கால்களை கழுவதை அவசியமாக்கிய அண்ணல் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மிஸ்வாக்கை அவசியமாக்கவில்லை. ஏன்? ஒரு பெரிய காரியம் ஒண்ணுமில்லையே, எப்படியும் வாய் கொப்பளிக்க போகிறோம், ஒரு இரண்டு முறை இங்கும் அங்கும் மிஸ்வாக்கு செய்வதில் என்ன வந்துடப் போகிறது? ஆனால் சொல்லுகிறார்கள் சர்தார் ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள், லௌலா அன் அஷுக்க அலா உம்மத்தி ல அமர்துஹும் பிசிவாக்கி இந்த குல்லி ஒலூஇ. என்னுடைய உம்மத்தின் மீது அது கஷ்டமாக இல்லை என்று சொன்னால் நான் ஒவ்வொரு ஒலுவின் போதும் மிஸ்வாக்கு செய்வதை கடமையாக்கியிருப்பேன் என்று சொன்னார்கள். இப்படி ஒவ்வொன்றையும் நாம் யோசிக்கிறோம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்வார்கள், பெருமானாருக்கு இரண்டு காரியங்களுக்கு மத்தியில் இஷ்டம் தரப்பட்டால் அந்த காரியத்தில் எது மிக இலகுவானதோ அதை தான் கையில் எடுப்பார்கள். ஏன்? என உம்மத்து அதை பார்த்து பின்பற்றுகிறது. அப்ப அப்படி பின்பற்றுகிற போது கஷ்டமான ஒன்றை எடுத்தால் அதை தான் உம்மத்தும் கையில் எடுக்கும். உம்மத்தால் அதை ஒரு கட்டத்தில் பின்பற்ற முடியாமல் போனால் அந்த அமல் தடைபட்டு போகும், நின்று போகும்.
ரமலானுடைய காலத்தில் நாம் தராவீகு தொழுகிறோம். இந்த தராவீகு தொழுகையை தாகா நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் வாழ்நாளில் பள்ளியில் வந்து தொழுகிறார்கள். பள்ளியில் வந்து ஒரு நாள் வந்து தொழுகிறார்கள், நிறைய ரக்காத்துகள். இதை பார்த்த சஹாபாக்கள் வந்தார்கள். முதல் நாள் சில சஹாபாக்கள், செய்தி மறுநாள் காலையில் சஹாபிகளுக்கு மத்தியில் பேசப்பட்டது. அடுத்த நாள் இன்னும் கொஞ்சம் அதிகமான சஹாபாக்கள். மூன்றாவது நாள் பள்ளி நிரம்புகிற அளவிற்கு தோழர்கள் ஒன்று கூடிவிட்டார்கள். நம்ம ஊர்ல எப்படி ரமலானில அந்த முதல் பிறையிலும் இருபதுக்கு மேலுள்ள பிறையிலும் பள்ளி நிரம்புவோம். நான் இந்த ஊரை சொல்லல, சில ஊர்களை. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த காலத்துல மூன்றாவது நாள் பள்ளி அப்படியே சஹாபாக்களை கொண்டு நிரம்பியது. நான்காம் நாள் நபிகள் நாயகம் வரவில்லை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், வீட்டிலேயே இருந்து கொண்டார்கள். நான்காம் நாள், ஐந்தாம் நாள், அடுத்தடுத்த நாட்களில் வரவே இல்லை. காரணம் கேட்டபோது சொன்னார்கள், இன்னி ஹஷீது அன் துஃப்ரல அலைக்கும், நான் பயந்தேன் உங்கள் மீது அந்த தொழுகை ஃபர்லாக்கப்பட்டு விடுமோ. இஸ்லாமிய பெரியோர்களே, நமது நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் நம் மீது கொண்டிருந்த நேசத்தையும் பாசத்தையும் அவர்கள் எப்படி வெளிப்படுத்தினார்கள்? சட்டங்களை இலகுவாக்குவதன் வழியாக வெளிப்படுத்தினார்கள். எனவே இந்த உம்மத்தினுடைய சிறப்பே அதுதான். ஒரு அமலில் நம்மை நாம் வருத்திக் கொள்ளக்கூடாது. இபாதத்துகளிலே கூட மற்ற விஷயங்களில் ஒருபுறம் இருக்க, இபாதத்து போன்ற அல்லாஹ்வுடைய திருப்தியை பெற்றுத் தரும் அமல்களில் கூட நாம் நம்மை நாமே கஷ்டப்படுத்திக் கொள்ளக் கூடாது. அத்தீன் யுஸ்ருன் சொல்வார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தீன் என்பது, மார்க்கம் என்பது இலகுவானது. அதே சமயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொள்கையில் பிடிப்பாக இருந்தார்கள், சட்டத்திட்டங்களில் சலுகைகளை வழங்கினார்கள். காரணம், உம்மத் அதை இலகுவாக பின்பற்றணும் என்பதற்காக. வெற்றி பெற்றதின் காரணம் இங்கே நமக்கு தெரிய வரும். இருபத்தி மூணு ஆண்டு காலம் வாழ்ந்த கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பன்னெடுங்காலமாக இன்றும் முஸ்லிம் சமூகத்தால் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கியாமத் வரை அவர்கள் வாழ்வார்கள். இதற்கான ரகசியம் என்ன? அவர்கள் வாழ்ந்த காலத்தில் தன்னுடைய சமூகத்தின் மீது பாசமும் அன்பும் கொண்டு சட்டங்களை இலகுவாக ஆக்கி தந்தார்கள். பிரயாணங்களில் போகிற போது நோன்பு பிடிக்காமல் இருப்பது சிறந்தது. யோசித்து பாருங்கள். பிரயாணங்களில் நாம் இருந்தால், இன்னைக்கெல்லாம் வந்து பிரயாணம் அவ்வளவு சிரமம் ஒன்றும் இல்லை. வாகன வசதிகள் மற்ற எல்லா ஏசி பஸ்ஸுகள் என்று பரவலாக வந்துவிட்ட காலம். நாம் நோன்பு நோற்றே பயணிக்க முடியும் என்கிற நிலையில் இருந்தாலும் பெருமானாருடைய ஹதீஸ் இன்றும் இருக்கிறது. லைசல் பிர்ரு அன் தசூமு ஃபி சஃபரி அவ் கமா கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பயணத்தில் நீங்கள் நோன்பு நோற்பது நன்மை அல்ல, ஏற்றமான காரியம் அல்ல என்பதை சொல்வதற்கு காரணம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்தின் உம்மத்தின் மீது கொண்டிருக்கும் நேசமும் பாசமும்.
அதற்கான பிரதி உபகாரத்தை நாம் செய்ய வேண்டும். நாயகம் நம் மீது நேசம் கொண்டிருந்தால் அதே நேசத்தை பன்மடங்காக்கி நாம் அவர்கள் மீது வெளிப்படுத்த வேண்டும். ஒவ்வொன்றாக நாம் இங்கே நினைவுபடுத்துகிறோம். இந்த ரபியுல் அவ்வலுடைய மாதத்தில் அதை ரீமைண்ட் செய்யப்படும் போது நம்முடைய வாழ்க்கையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஒரு தனிப்பெரும் மரியாதையும் அன்பும் அதிகமாகிறது. எல்லா காலத்திலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு மிக பிடித்தமான தலைவர். அவர்களை நாம் எங்கும் விட்டுக் கொடுப்பதில்லை. ஆனாலும் இந்த காலத்தில் ஒரு ரீசார்ஜ் என்பது போல நம்மை நாமே கொஞ்சம் சார்ஜ் ஏற்றுக் கொண்டால், பெருமானாருடைய முஹப்பத்தை அதிகப்படுத்துதல் என்பதை நாம் உண்டாக்கி கொண்டால் அது ரொம்ப பொருத்தமானதாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை, குறிப்பாக இல்லற வாழ்க்கையை, வீட்டு வாழ்க்கையை நமக்கு சொல்லித் தருகிற ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவை சஹாபிகளிலே ஒருவர், தாபியன்களில் ஒரு உலைஃப் இப்னு ஹாரிஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவிடத்தில் வந்து பல சட்டங்களை கேட்கிறார்கள் இல்லற வாழ்க்கை சம்பந்தமாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குளிப்பு கடமையாகிவிட்டால் ராத்திரியிலேயே குளித்து விடுவார்களா அல்லது சுபுகிலே குளிப்பார்களா என்று கேட்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூதாவூத் ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குளிப்பு கடமையாகிவிட்டால் ராத்திரியிலேயே அவர்கள் குளித்து விடுவார்களா அல்லது காலையில் குளிப்பார்களா? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, ருப்ப மக்தஸல ஃபில் லைலி வ ருப்ப மக்தஸல ஃபி அவ்வலின் நஹாரி. சில சமயம் ராத்திரியிலேயே குளித்து விடுவார்கள், சில சமயம் அதிகாலையில் சுபுகுக்கு முன்னால் தஹஜ்ஜுடைய நேரத்தில் குளிப்பார்கள். கேட்ட சஹாபி உடனே அல்லாஹு அக்பர், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி ஜஅல சஅத்தன் ஃபீ தீனினா, நம்முடைய தீனிலே அல்லாஹ் விசாலமான ஒரு நிலையை உண்டாக்கினானே அவனுக்கே புகழ் அனைத்தும். இன்றும் இன்றும் நமக்கு அது குறித்து உண்டான விளக்கங்கள் தேவை. நமக்கு குளிப்பு கடமையாகிற போது நாம் தஹஜ்ஜிலே சுபுகுக்கு முன்னால் குளிப்பது என்பது அதுதான் அதிகபட்ச லிமிட். இடையிலே குளிப்பதும் சரி அல்லது காலை நேரத்தில் குளித்தாலும் சரி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இரண்டிற்குமான முன்னோடியாக திகழ்ந்தார்கள். அதை தொடர்ந்து அந்த குலைஃப் இப்னுல் ஹாரிஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கேட்கிறார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் வித்ர் தொழுகையை ராத்திரியிலேயே தொழுது விடுவார்களா இஷாவுக்கு பின், அல்லது பின் இரவிலே தஹஜ்ஜுடைய நேரத்தில் தொழுவார்களா? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னார்கள், சில சமயம் இஷாவுக்கு பின்னே தொழுது விடுவார்கள், சில சமயம் அதிகாலையில் தொழுவார்கள். இப்படி ஒவ்வொன்றாக அந்த சஹாபி கேட்டு கேட்டு இந்த வார்த்தையை சொல்கிறார். நாம் இங்கே விளங்க வருவது என்ன?
ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் நாயகத்தினுடைய அந்த இல்லற வாழ்க்கை சம்பந்தமாக நாம் நம்முடைய அன்றாட தேவைகளில் உண்டான குளிப்பு என்பதை கூட உம்மத்திற்கு இலகுவாக ஆக்கி காட்டியதனுடைய காரணம் என்ன தெரியுமா? இந்த உம்மத்து கடைசி வரை அந்த செயல்களை, பெருமானாருடைய சுன்னத்துகளை, அதனுடைய நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் இஸ்லாமிய பெரியவர்களே. அப்படியானால் இந்த உம்மத்து அடைந்துள்ள பாக்கியம், உத்தம நபிகளை நபியாக அடைந்திருக்கிறோம். அவர்கள் மீது அளவு கடந்த பாசமும் பிரியமும் கொள்ள வேண்டும். அவர்களின் சுன்னத்துகளை எடுத்து நடப்பதிலே முன்னோடியாக நாம் திகழ வேண்டும். எந்த நேரத்திலும் நாம் அதை விட்டுவிடக் கூடாது. ஒரு விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க என்று சொன்னால் அது நமக்கு சிரமம் இல்லாத பட்சத்தில் நாம் அதை செய்துவிட வேண்டும். சிரமமாக இருந்தால் அதற்கு நாம் மாற்று வழிகளை செய்யலாம். ஆனால் இஸ்லாம் சட்டத்தை அமுல்படுத்தும் விஷயத்தில் மிகச் சரியாக இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன விஷயங்களை நமக்கு சொன்னார்களோ எல்லா சட்டத்திட்டங்களும் அதை எப்படி பின்பற்ற வேண்டுமோ அதில் மிகச் சரியாக நாம் இருக்க வேண்டும். தேவைப்பட்டால் அதிலே நம்முடைய லேசுக்காக சில விஷயங்களை எடுத்துக்கொள்ளலாமே தவிர அந்த அமலை அப்படியே விட்டுவிடலாகாது. இஸ்லாம் ஒரு அற்புதமான தனித்துவமான மார்க்கம். அதற்கான நல்ல சட்டத்திட்டங்கள் நமக்கு கொடுக்கப்பட்டு விட்டது. எல்லா சட்டங்களையும் நமக்கான என்ன சட்டங்கள், உதாரணமாக வக்ஃபு வாரி சட்டம் என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, மிக அற்புதமாக அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் வக்ஃபு சொத்தினுடைய பராமரிப்புகள் என்ன, அதனுடைய சட்டங்கள் என்ன, அதை எவ்விதம் கையாள வேண்டும், அதற்கான கார்டியனாக யார் இருக்க வேண்டும் என்பது குறித்து மிக அற்புதமாக நமக்கு சட்டங்களை சொல்லி தந்திருக்கிறார்கள். இதுகாலம் வரை நடந்து வந்த அந்த அந்த தனியார் சட்டம், வக்ஃபு வாரி சட்டம் என்பது இப்பொழுது கொஞ்சம் அப்படி இப்படியாக அலைகழிக்கப்பட்டு நம்மிலிருந்து நம்முடைய வக்ஃபு சொத்துக்களை சுரண்டுவதற்கோ அல்லது நம்மை பொருளாதார வகையிலே நசுக்குவதற்கோ ஏற்பாடுகள் நடைபெறுகிறது. வமக்கரு வமக்கர் அல்லாஹ் வல்லாஹு கைருல் மாக்கிரீன். மக்கள் பல்வேறு சூழ்ச்சிகளை செய்யட்டும், அல்லாஹுவும் சூழ்ச்சி செய்கிறான். சிறந்த சூழ்ச்சியாளன் அல்லாஹ். இதற்கு நிறைய உதாரணங்கள் வரலாற்றில் இருக்கிறது. யாரெல்லாம் மக்களுடைய அந்த தனியார் சட்டங்களில் கை வைப்பார்களோ அதனுடைய விளைவை சந்திப்பார்கள். அதற்காக நாம் அப்படியே இருந்துவிடக் கூடாது. அந்த வக்ஃபு வாரியத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்களுக்கு நம்மிலிருந்து உண்டான அந்த எதிர்ப்புகளை நாம் வெளிப்படுத்த வேண்டும். காரணம், இது அல்லாஹ்வினுடைய சட்டம். இதை நீங்களோ நானோ அதை உட்கார்ந்து ஏற்படுத்தியதல்ல, அல்லாஹும் ரசூலும் நமக்கு சொல்லிக் கொடுத்த சட்டம் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தஆலா அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அளவு கடந்த அன்பும் பாசமும் கொண்டு வாழுகிற அவர்களின் சுன்னத்துகளை பின்பற்றி நடக்கிற நல்ல தௌஃபீக்கை நமக்கு தந்தல்வானாக. வாழும் காலமெல்லாம் ஈமானோடு வாழ்ந்து மரணிக்கிற போது கலிமத்து தௌஹீதாகிய லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற கலிமாவோடு மரணிக்கக்கூடிய நல்ல தௌஃபீக்கை அல்லாஹ் தந்தல்வானாக என்கிற நல்ல துவாக்களோடு உங்களின் துவாவை ஆதரவைத்து நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.